ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள் தின்பண்டங்கள் நலனும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் மனப்பாறை லலிதா பரமேஸ்வரி அவர்கள் செந்தமிழாம் செந்தமிழாம் முத்தமிழ் வீசும் நற்றமிழ் கண்ட சான்றோர் சபைதனில் வளர்தமிழ் காணும் வாலிப மரபில் ஒருத்தியாம் எமக்கு வந்தமிழ் தந்தமிழ் பைந்தமிழ் என்ற தமிழை உயிராய் உணர்வாய் உருவாய் அருவாய் படைத்து என்னை கருவாய் சுமந்து இலக்கியத்தை இனியதாய் அளித்திட்ட என் இளம் தமிழுக்கு முத்தமிழுக்கு முதல் வணக்கம் உண்மையாகவே அருமையான ஒரு பட்டி மாமண்டபம் கலைஞர் அவர்களின் நீடித்த புகழுக்கு காரணம் முத்தமிழ் அறிஞரின் நீங்கா புகழுக்கு காரணம் அவருடைய அரசியல் ஞானமே என்கிற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன் எனக்காக ஒரு கைத்தட்டல முதலில் தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு காது கதவுகளை திறந்து வைத்து காத்துக் கொண்டிருக்கிற கழக உடன்பிறப்புகளுக்கும் சுகாதார துறை துறை அமைச்சராய் சுகாதாரத்துறை அமைச்சராய் சுற்றி வரும் எங்கள் சுக ஆதாரமே எங்கள் சக ஆதாரமே ஓடுகிறாய் நடக்கிறாய் உடற்பயிற்சியும் எடுக்கிறாய் சமத்துவ அமைச்சரே உன் உழைப்பே எங்களுக்கு மாத்திரை நீ சில சமயங்களில் எடுக்கும் நடவடிக்கை ஊசி துறை சார்ந்து செய்கிறாய் குற்றங்களுக்கு ஆபரேஷன் உன் பேச்சு எங்களுக்கு எனர்ஜி தருகிற குளுக்கோஸ் மொத்தத்தில் நீ மருந்து மருந்து உடலில் இருக்கும் மாசுவை அகற்றும் நம் மாசு அண்ணன் மட்டும்தான் உலகத்தில் இருக்கிற மாசுவையே அகற்றுவார் என்று சொன்னால் வள்ளுவர் தான் மனத்துக்கன் மாசு நான் இப்ப இந்த திருக்குறளை மாத்திட்டேன் மாசு என்ன அனைத்தரம் ஆகுலப்பெற ஏன்னா உலகத்துல அண்ணன் இருந்தா எல்லா விஷயமும் சொன்னா மக்களை தேடி மருத்துவத்தை கொண்டு போய் சேர்ந்து நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் அண்ணன் நிறைய சொல்லிட்டேன் டெசிவர்னு ஒரு மருந்து அதை நிறைய பேர் பதுக்கி வச்சிட்டாங்க அப்படி பதுக்கி வச்ச அடுத்த செகண்ட் அவர் சொன்னாரு இதை பதுக்கி வச்சிங்கன்னா நீங்கள் தீவிரமான குற்றத்துக்கு உரியவராக ஆவீர்கள் என்று ஒரே நாள் அதை வெளியே கொண்டு வந்த பெருமை அவருக்கு உண்டு சாதாரண நேரத்தில் நம்ம ஆட்சி ஏத்துக்கல ஏன்னா கொரோனா காலத்தில் ஆட்சி ஏத்துக்கிட்டோம் உண்மையாகவே அருமையான ஒரு தலைப்பு என்னை பொறுத்த வரையில் என்னை பொறுத்த வரையில் நான் என் இடப்பக்கம் இருந்து இதயத்தை கீழே இறக்கவில்லை என்னை பொறுத்த வரையில் நான் இடப்பக்கம் இருந்து இதயத்தை கீழே இறக்கவில்லை தமிழ் என தலைவா அந்த இதயத்தில் நீ இருப்பதால் நீயும் இன்னும் இறக்கவில்லை பாடல் எழுதும் தலைவனுக்கு கதைகள் எழுத தெரியாது கதைகள் எழுதும் தலைவனுக்கு கட்டுரை எழுத தெரியாது கட்டுரை எழுதும் தலைவனுக்கு வசனம் எழுத தெரியாது வசனம் எழுதும் தலைவனுக்கு வசமாய் பேச தெரியாது பேச தெரிந்த தலைவனுக்கு செயல்படுத்த தெரியாது செயல் தெரிந்த தலைவனுக்கு தெரியாது இவை அனைத்திலும் தேர்ந்த ஒரு தலைவர் உண்டு அவருக்கு டாக்டர் கலைஞர் என்கிற பெயரும் உண்டு என்று சொன்னார் அப்பேற்பட்ட அரசியல் ஆளுமை கலைஞர் யாரு கலைஞர் யாரு அப்பேற்பட்ட அருமையான ஒரு தலைவர் உண்மையாகவே ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி அரசியல் தான் என்கிறதுக்கு ஒரு சிறிய ஆதாரம் என்ன தெரியுமா எத்தனையோ பெண்களுங்க ஒரு பெண் வந்து இறந்து போகும்போது என்னை எரித்து விடாதீர்கள் தான் என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட உருவாகல நான் இறந்து போய் மண்ணுக்குள்ள போனதுக்கு அப்புறமாவது என் வயிற்றுக்குள்ள பூச்சி உருவாகட்டும் என்னை புதையுங்கள் சொன்னாலாம் அப்பேற்பட்ட பெண்கள் உயிரோடு இருக்கும் வயிற்றில் ஒரு சிசுவை சுமந்து நடக்க காரணமாக இருக்கிற நம்ம அமைச்சர் முன்னால் உட்கார்ந்துகிட்டு அந்த அரசியல் ஞானம் எங்க வந்தது யோசிச்சு பார்க்க வேண்டாம் ஏங்க கலைஞர் அவர்கள் இலக்கியத்தில் தந்தை இலக்கியத்தில் பெரிய மகன் நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே ஆனா இலக்கியத்தில் மட்டும் அவர் தொண்டாற்றி இருந்தால் அது அவரோடு முடிந்திருக்கும் அரசியலுக்கு வந்ததால் தான் இதோ அடிமட்ட தொண்டன் வரைக்கும் இன்றைக்கு கை தட்டி கூக்குரல் போட்டு கொண்டிருக்கிறமே ஏன் நான் என்ன கேக்குறேன் இன்னைக்கு என்ன பெருநாள்ங்க ஈகை திருநாள் ஈகை திருநாள் கலைஞர் அவர்கள் தான் சொன்னாரு பக்ரீத் அன்னைக்கு ஒரு ஹிந்து வந்து பிரியாணி சாப்பிடுறதும்

அப்படி மரத்துக்கு அடியில அப்படி கிடப்போம் அணில் குஞ்சு எடுத்து பாப்பா அணில் குஞ்சுக்கு கால் அடிபட்டு இருக்கும் ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல என்ன வேக வேகமா வீட்டுக்கு தூக்கிட்டு ஓடுவான் அவங்க வாப்பா பருக் யாரு இஸ்லாமிய பையன் அவங்க வாப்பா என்ன பண்ணுவாரு ஐயோ இந்த அணில் குஞ்சு நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துராத இதனால பெரிய சண்டையே வரும் இது இந்துக்களுடைய அடையாளம்னு சொல்லுவாரு அந்த பையன் சொல்லுவான் இல்லப்பா இந்த அணில் குஞ்சு ரொம்ப பாவம் எங்க தமிழாசிரியர் சொல்லி இதுதான் ராமர் பாலம் போடுறதுக்கே உதவுச்சான் பாவம் பா இந்த பருக் சொல்லுவா முடியாது முடியாது எடுத்து கொண்டு போய் போட்ட இடத்துலயே எடுத்து கொண்டு போய் போடுன்னு மறுபடியும் எடுத்துட்டு போய் அந்த அணில அழுதுகிட்டே கொண்டு போய் வைப்பாங்க எதிரில் ஆறா ஐயங்கார் வருவாரு அவர் பார்த்துட்டு சொல்லுவாரு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அடையாளமான அணில் கொஞ்சம் நீ கையில பிடிச்சிருப்ப கீழே போடுடான்னு சொல்லி இரண்டு மதத்திற்கும் சண்டை நடந்து கொண்டிருக்கும் இந்த அணில் குஞ்சு என்ன தெரியுமா பண்ணும் பாவம் அந்த பக்கம் காலு உடஞ்சு போய் உட்காந்துருக்கும் எங்கேயோ இருந்து வந்த பருந்து அந்த அணில் குஞ்சு அப்படி தூக்கிட்டு போய் சாப்பிட்டுருங்க நம்ம டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த கதையை இப்படி முடிப்பார் இன்றைக்கும் எத்தனையோ ஜாதி மத கொடுமைகளால் மக்கள் அழைத்து கொள்ளும்போது யார் சாவுறான் தெரியுமா எதுவுமே அறியாத அணில் குஞ்சு போல் இருக்கிற ஏழை மக்கள் தாண்டா சாவுறான் அப்படின்னு ஒருவேளை அவர் இதோடு இந்த கதையோடு நிறுத்தி இருந்தால் அவர் இலக்கியத்திற்காக தொண்டாற்று இருக்கிறார் என்று நானும் ஒத்துக்கொள்வேன் ஆனால் தான் முதலமைச்சர் ஆகி அரியணை ஏறிய அடுத்த கணமே அவர் கையெழுத்திட்ட முதல் பத்திரம் என்ன தெரியுமா சமத்துவபுரம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்து இத்தனை பேரும் சமம்னு வச்சாரு இல்ல அதுதாங்க அரசியல் ஞானம் இல்லைன்னு சொல்ல முடியுமா தெண்டுல்கர் படிச்சது பத்தாவது அப்படி ஒரு அருமையான ஒரு கழகத்துல அரசியல் ஞானம்னு இன்னமும் நாங்க ஏன் தெரியுமா சொல்றோம் நம்ம முத்தமிழறிஞர பத்தி அவர் ஆட்சியில இருந்தாலும் சரி இல்லனாலும் சரி அவரை குறை சொல்லி ஏதோ ஒரு பத்திரிகை நிறுவனம் குறையா எழுதிகிட்டே இருக்குமா இவரும் படிச்சு முடிச்சிட்டு டெய்லி அத படிச்சு முடிச்சுட்டு பேப்பர் போட்டுருவாரு என்னைக்கும் ஒரு நாள் என்ன பண்ணிருக்கிறாரு போன் பண்ணி அந்த பத்திரிகை நிறுவனத்துக்கு நான் கலைஞர் பேசுறேன் இருக்காரு அந்த பத்திரிகை நிறுவனம் ஆடி போயிடுச்சு ஐயா நீங்களா சொல்லுங்க இல்ல தினமும் நீங்க போடுற அந்த செய்திகளை நான் படிச்சுட்டு தான் இருக்கேன் என்ன பத்தி நிறைய அவதூறுகள் எல்லாம் போட்டிருக்கீங்க நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல ஆனா இன்னைக்கு நீங்க போட்ட செய்தியில ஒரு பிழை இருக்குன்னாங்களாம் என்ன பிழைங்கயான்னு கேட்டாராம் எப்படி இருக்கும் எதிரில ஒரு பத்திரிகை நிறுவனம் அவரை பத்தி அவதூறு செய்தி அவரே போன் பண்ணி ஒரு பிழை இருக்கு என்ன பிழங்கையான்னு கேட்கும் போது கலைஞரவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரா விரைவில் கலைஞர் அவர்கள் படு பாதாள குழிக்குள் எழுதி இருக்கீங்க அதுல குழியில சிறப்பு ரகரம் வரணும் பள்ளிக்கூடத்துக்கு போடுற லீவ் போட்டு போட்டிருக்கீங்க அதை திருத்திருங்கன்னு சொல்லிட்டு போன வச்சுட்டாரான் யோசிச்சு பாருங்களேன் தன்னை பற்றிய விமர்சனத்தில் கூட தமிழ் பற்று இருக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு தலைவர் இந்த நாட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அவ்வளவு முறையா காஞ்சிபுரத்துல பேரறிஞர் அண்ணாவை ஏத்து டாக்டர் நன்னார் அண்ணாவுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நம்ம என்எஸ் கிருஷ்ணன் போனார் என்எஸ் கிருஷ்ணன் போனவர் அண்ணாவை பற்றி தானே சொல்லணும் அந்த டாக்டர் ரொம்ப நல்லவர் அற்புதமான மனிதர் ரொம்ப அழகான டாக்டர் அவர் கைராசி கொண்டவர் எங்கே போனாலும் ரொம்ப அற்புதமான மருத்துவம் பார்ப்பார் பல உயிர்களை காப்பாற்றினவர் அவரை பற்றியே பேசிட்டு இருக்காரு பக்கத்தில் இருந்தவங்கலாம் பார்த்துருக்காங்க இவர் அண்ணாவுக்கு பிரச்சாரம் பண்ண வந்தாரா இல்லை அந்த டாக்டருக்கு பிரச்சாரம் பண்ண வந்தாருன்னு எல்லாரும் பார்த்துருக்காங்க அப்படியே நிறுத்திட்டு சொன்னாராம் அவ்வளோ அற்புதமான டாக்டரை நீங்கள் ஊசி வாக்கு செலுத்தி சட்டமன்றத்துக்கு அனுப்பிட்டீங்கன்னா இங்க யார் வருத்துவம் பாப்பா அதனால அவர் இங்க வச்சுக்குங்க அண்ணா சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க இந்த மாதிரி நாலு டாக்டர் கொண்டு வீருக்குள்ள விடுவாருன்னா எப்பவுமே எதிரிகளை கூட கண்ணியமாக பேசுகிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் மிகப்பெரிய விஷயம் எங்க வெளிநாடுகள் எல்லாம் ஏதேதோ வளர்ச்சியில வளர்ந்துகிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுல எந்த வளர்ச்சியுமே இல்லைன்னு கேட்டாங்களாம் கலைஞர்கள் கிட்ட நம்ம முத்தமில்லறிங்க என்ன திருமா சொன்னா ஏன் எந்த வளர்ச்சியுமே இல்லைன்னு சொல்றீங்க கழனியில் வேலை பார்த்தவனின் மகனும் மகளும் கழனியில் தான் வேலை பார்க்க வேண்டுமா அவன் கையை கணினிய பிடிக்கொண்டான்னு சொல்லி சென்னையில மென்பொருள் பூங்கா டைடில் பார்க் என்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கி இன்னைக்கு எத்தனையோ கோடி கணக்கான இளைஞர்கள் என்ன நாடு முன்னேறிட போகுது எதுக்கு இதெல்லாம் கொடுத்து கண்துடைப்பு நாடகம் நடத்துறீங்கன்னு கேட்டாங்க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் என்ன தெரியுமா வீடு வீடுக்கு நான் ஏன் தெரியுமா வண்ண தொலைக்காட்சி பெட்டி கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றணும்னு நினைக்கிறேன் பாவம் வீட்ல டிவி கூட இல்லாம அடுத்த வீட்டுல போய் இந்த சேனல் பார்க்கணும் இந்த நியூஸ் பார்க்கணும்னு கூனி குறுகி என்னுடைய தமிழ் இளைஞனோ இலங்கையோ நிக்க கூடாது அவர்களுக்கும் சுயமரியாதை வர வேண்டும் அவங்க வீட்லயும் தொலைக்காட்சி பெட்டு இருக்க வேணும்ன்றதுனாலதான் நான் கொடுக்கறேன்னு சொன்னார கையை தட்டுங்க இதை தாண்டி இன்னொரு விஷயம் தெரியுமா ரேஷன் அரிசி ஒரு ரூபாய்க்கு கொடுத்தாரு கிலோ எல்லாரும் கேட்டாங்க அது என்ன ஒரு ரூபாய்க்கு குடுக்குற நீங்க பத்து ரூபாய் இருபது ரூபான்னு கொடுக்குறேன் இல்லைன்னா இலவசமாவே குடுக்கலாமே ஏன் ரூபாய் காசு வச்சு குடுக்குறீங்கன்னு சொன்னபோது கலைஞரவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நான் எதை வேணாலும் இலவசமா கொடுத்தா என்னுடைய தமிழன் வாங்கிக்குவான் ஆனா தமிழன் ரொம்ப தன்மானம் கொண்டவன் சாப்பிடுற சோற இலவசமா வாங்க மாட்டான் அதனாலதான் ஒரு ரூபா காசு கொடுத்து கொடுத்தேன்னு சொன்னாங்களா யோசிச்சு பாக்கணுங்க எத்தனையோ திட்டங்கள் மக்களுக்காக இன்றைக்கும் கூட அழகான ஒரு திட்டம் நம்ம தளபதி அவர்கள் கொண்டுட்டு வந்திருக்கிறாரு நாம் இருக்கிற போதே நம்மளுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்தால் அரசு மரியாதையுடன் நாமும் புதைக்கப்படுவோம் என்கிற எவ்வளவு பெரிய ஒரு திட்டம்ங்க பெண்களுக்கு எவ்வளவு திட்டம் யோசிச்சு பாருங்க சொத்துல சம பங்கு உரிமை அதான் அப்பா மேல கேஸ் போட்டியா

நான் தீ போடவாமா அப்படிதான் ஏன் மாதம் ஆயிரம் ரூபாய் எங்கள் பேருக்குதான் வருகிறது அதனால அந்த பணிவு எல்லா கணவன்களுக்கும் உரிமை தொகை அதை கூட ஆயிரம் ரூபாய் நாங்க ஊக்க தொகையா கூட சொல்லல உரிமை தொகை தொகையாக தருகிறோம் நம் தளபதி அவர்கள் சொன்னாரு யோசிச்சு பாருங்க ஒரு முதல்வருங்க ஏழை அனுப்பி திருவாரூரில் கொடி பிடித்து தம்பிகளின் படையமைத்து நடுரோல்லு வரிகள் மட்டும் தஞ்சாவூர் ஜில்லாவில் ஒரு பிள்ளை பிறந்தது தஞ்சாவூர் ஜில்லாவில் ஒரு பிள்ளை பிறந்தது தமிழ்நாட்டின் விடியல் அதுக்குள்ளே இருந்தது எல்லாரும் சொல்றாங்கல்ல ஏன் பேனாவுக்கு சின்னம் அமைக்கிறீங்க ஏங்க பேனாவுக்கு சின்னம் அமைக்கிறீங்க ஏன் தெரியுமா பேனாவுக்கு சின்னம் அமைக்கிறோம் கலைஞர் அவர்கள் பேனாவை வைக்கவே இல்லை கலைஞர் அவர்கள் கையில் எடுத்த பேனாவை கீழே வைக்கவே இல்லை அவருக்காகத்தான் நாங்கள் பேனா சின்னம் வைக்கிறோம் பேனாவை கீழே வைக்காததுனாலதாங்க நாங்க பேனா சின்னம் வைக்கிறோம் யோசிச்சு பாக்கணுங்க நிறைவா ஒரு நாளை நாலு வரிகள் மட்டும் அரசியல் புத்தகத்தின் அட்டை படம் யாரு அரசியல் புத்தகத்தின் அட்டை படம் யாரு வசனத்தால் பல பேரை வளர்த்தவர் யாரு கடிதத்தால் தொண்டர்களை சந்தித்தவர் செம்மொழி பூங்காவில் செடியை நட்டது யாரு மக்களுக்கு சிகரம் கட்டியது சமத்துவபுரம் தந்து வளர்த்தது யாரு திருக்குறளை சுமந்து சென்ற திருவாரூர் தேரு அதனால்தான் இன்றைக்கு நாற்பதுக்கு நாற்பது பாரு உண்மையாகவே காலை சிற்றுண்டி தண்டு பட்ட பகலவனாய் ஜொலித்துக் கொண்டிருக்கிற நம் தளபதி அவர்கள் பாராண்டு வாழ்வார் இன்னும் நூறாண்டு வாழ்வார் அதற்கெல்லாம் ஓட்டு போட்டு அவரை அடுத்தடுத்த பிரதமராகவும் காண தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் சொல்லி அவர் எனக்கு தெரியும் ஒரு ஆசை இருக்கும் அதனால உண்மையாகவே அப்பேற்பட்ட அரசியல் ஞானம் தான் இன்றைக்கு வரைக்கும் மக்களின் நெஞ்சங்களில் சுமந்து செல்கிறது என்பதை நீங்கள் தீர்ப்பாக தர வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டிய நன்றி வணக்கம் ஜெய் அருமை அருமை மிக சிறப்பாக பேசிய லலிதா அவர்களுக்கு பெரிய கைத்தட்டு கொடுத்து பாராட்டலாம் தாம்பரம் இந்து மிசேன் ஹாஸ்பிட்டலில் ஒரு அறுவை சிகிச்சை நடந்தது அந்த அறுவை சிகிச்சையில் ரொம்ப அற்புதமாக நான் ஒரு அறுவை சிகிச்சை பாகிஸ்தான்லேருந்து ஒரு குழந்தை வந்திருந்தது அந்த குழந்தைக்கு கண் அறுவை சிகிச்சை நடந்தது அந்த கண் அறுவை சிகிச்சை முடிஞ்சோடனே அது அன்னையை பார்க்கவில்லையே சென்னையைத்தான் பார்த்தது அந்த அறுவை சிகிச்சை செய்தவர் வந்து ஒரு கிறிஸ்தவ டாக்டர் இந்து மிஷன் ஆஸ்பத்திரி பாகிஸ்தான்லேருந்து வந்த குழந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்போ நடந்தது முயற்சி பாருங்க என்றைக்குமே தமிழ்நாடு மதம் ஆச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டது சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது யார் ஏழை எளியவர்களோ அவர்களுக்காக நாம் உதவுவோம் என்று அவர்கள் பேசினார்கள் ரொம்ப ஒரு பெரிய கைத்தரை கொடுத்து நீங்கள் அவங்கள பாராட்டலாம்